Hi friends, welcome to our channel. Today இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒய்டி ஸ்டுடியோவில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்டேட் வந்து வந்திருக்கு. அதை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஒய்டி ஸ்டுடியோவில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணது டேஷ்போர்டு, கண்டென்ட், அப்புறம் வந்து என்ன இருக்குன்னா வந்து அனாலிட்டிக்கல், கம்யூனி அந்த கமெண்ட்டு, நெக்ஸ்ட் வந்து ஏன், இந்த ஃபைவ் இதுவும் இருக்கும், இந்த பாட்டத்தில் இருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து யூடியூப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து என்ன சேஞ்சஸ்னால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கம்யூனிட்டி இருக்க பிளேஸில் வந்து கம் கண் கமெண்ட் இருக்க பிளேஸில் வந்து கம்யூனிட்டின்னு ஒரு ஆப்ஷன் வந்து அதில் வந்து ஓப்பன் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து நம்ம அந்த கம்யூனிட்டி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து அதில் வந்து கம்யூனிட்டி ஸ்பாட்லைட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது அந்த கம்யூனிட்டி ஸ்பாட்லைட்டில் வந்து நமக்கு வந்து யார் வந்து அதிக மெசேஜ் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட வந்து நேம் வந்து அதில் மென்ஷன் ஆகிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நமக்கு வந்து அடுத்த வந்து இந்த வீக்கில் வந்து நமக்கு வந்து எவ்வளோ மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அதோட வந்து லிங்கை வந்து அதில் வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஒரு பாக்ஸ் போட்டு நமக்கு மென்ஷன் பண்ணி இருப்பாங்க. இதுதான் வந்து நமக்கு கம்யூனிட்டியை கிளிக் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணும்போது கம்யூனிட்டி ஸ்பாட்லைட்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு ஆளோடைய வந்து எவ்வளோ கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதோட வந்து லிங்க் வந்து நமக்கு வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்குன்னா வந்து நமக்கு வந்து இப்போ ஃபஸ்ட் செகண்ட் வந்து நம்ம வந்து கண்டென்ட் வந்து இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து வீடியோ, ஷார்ட்ஸு, அப்புறம் வந்து லைவு, கம்யூனிட்டி அப்படி வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இப்போ என்ன இருக்குன்னா வந்து அந்த வந்து கண்டென்ட்ஸை ஓப்பன் பண்ணதை வந்து நமக்கு வந்து வீடியோஸ் வந்து காரி சண்டெல்லாம் ஒரு டூ வீடியோஸ் வந்து இருக்கும். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்குன்னா வந்து அடுத்தது வந்து ஷார்ட்ஸ் இருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து அதை வந்து அந்த உடனே சடனாக ஓப்பன் பண்ண முடியாது. நம்ம வந்து அதில் வியூ ஆல்னு கொடுத்துருக்கோம். அதை கொடுத்தா தான் நம்ம வந்து போட்ட எல்லா வீடியோஸை வந்து ஓப்பன் ஆகும். அடுத்தது வந்து ஷார்ட்ஸ் அப்படி நம்ம வந்து போட்ட வந்து வியூ ஆல் கொடுத்தா தான் நம்ம போட்ட எல்லா ஷார்ட்ஸும் ஓப்பன் ஆகும். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து லைவு எல்லாமே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் ஆகும். அதையும் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இப்போ வந்து இந்த லைவு, இந்த வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு அப்படி போட்டாஸ் வந்து ஓப்பன் ஆகியது. நம்ம வியூ ஆல் கொடுத்தா நம்ம கொடுத்த வந்து எல்லா வீடியோஸும் ஷார்ட்ஸும் லைவ் எல்லாமே வந்து ஓப்பன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதே வந்து நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ஒய்டி ஸ்டுடியோவில் நடந்த சேஞ்சஸை வந்து நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து எதெல்லாம் மாறிக்குதுன்னா வந்து கம் கமெண்டில் வந்து கம்யூனிட்டியாக மாறி இருக்குது. அதே வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டேஷ்போர்டு, அப்புறம் வந்து கண்டென்ட், நெக்ஸ்ட்டு வந்து இந்த அனாலிட்டிக்கல், நெக்ஸ்ட்டு வந்து கம்யூனிட்டி, நெக்ஸ்ட்டு வந்து ஏன் இருக்குது.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து யூடியூப்பில் ஒய்டி ஸ்டுடியோவில் வந்து கிடைச்ச அப்டேட்ஸ். அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து த்ரீ மினிட்ஸ் குறைவாக உள்ள வீடியோஸ் எல்லாம் வந்து எல்லா வீடியோஸில் அப்லோட் ஆகாது, அது எல்லாமே ஷார்ட்ஸில் நான் வந்து அப்லோட்ஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து ஒய்டி ஸ்டுடியோவில் வந்து சில சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சேனலில் இப்படி சேஞ்சஸ் நடந்திருக்கான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலில் நேரத்தில் இருந்து இந்த சேஞ்சஸ் வந்து நடந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் என்னோட சேனல் என்னுடைய இந்த வீடியோஸுக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.